சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்க எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் தினம்போட வீடியோ உங்களால் பார்க்க முடியும். நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்த்து கொண்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து மிதுனராசி. மிதுன ராசியோட பொது பலன் வணங்கக்கூடிய கடவுளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி. சரி வாங்க இப்போ மிதுன ராசியை பற்றி பார்க்கலாம். மிதுனராசி இதோட ராசியோட சின்னத்தை பார்த்தீங்கன்னாலே இரட்டைகள் இருக்கு. அதாவது இரட்டைகளுக்கு சின்னமாக கொண்டதுதான் மிதுன ராசியை பிறந்த நீங்க. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் உடன் இருப்பவர்கள் என்ன சொல்பவர்கள் என்பதை அறிவதற்காக காத்திருப்பாங்க. நம்ம எது செஞ்சாலும் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கி கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர். சரிங்களா? எல்லா பிரச்சனையும் சரிசமமா எடுத்துக்கொண்டு அதுல நேர்மையா ஒரு நீதி வழங்கக்கூடிய வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க. இவங்க எங்கேயாவது கேவலமாக நினைச்சு பேசுறாரோ என்று தவிப்பாங்க. இவங்களுக்கு எழுப்பி நம்மள அவங்க வச்சு பேசுவாங்களோ இல்லை இங்க பேசுவாங்களோன்னு நினைக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்தோடு செய்வாங்க. சரிங்களா? பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி சலுகைகள் பெறுவது பல தடங்கள் ஏற்படும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்கக்கூடிய வேலை இருந்தாலும் இந்த காக்கா பிடிக்கிறதுமாங்களா, அது வந்து சரியா அவங்களுக்கு தெரியாது. அடுத்ததா வாக்குஸ்தானாதிபதி சந்திரன். மிதுனத்துக்கு அடுத்து வாக்குஸ்தானாதிபதி என்பதுல சந்திரன் தான் வரும். வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால வானத்துல நிகழும் மாயாஜாலங்களை போல உங்கள் மனதில் மாற்றங்கள் இருந்தபடியே இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால உங்களோட எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சேமிக்க முடியாது. மிதுன ராசிக்காரங்க சேமிக்கிறது ஒரு குதிரை கொம்பா தான். மூத்த சகோதர சகோதரம் உங்களுக்கு வந்து பாசம் இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானம் என்னும் மூணாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதர சகோதரியிடம் அதிக அன்பு காட்டக்கூடியவர்களா இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களை எதிர்மறையாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்போதும் இறையருள் என்பது உங்களுக்கு இருக்கும். அடுத்தது உங்களின் உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவார். ஒரே இடத்துல பணிபுரிய முடியாது, எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் உங்களின் பயணம் தொடர்ந்துட்டே இருக்கும். உங்களை சிலர் வந்து சுய தொழில் துவங்கவும் வாய்ப்பு உண்டு. எனினும் தொழிலின் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்துல பணம் சம்பாதிக்க நேரும். மிதுன ராசிக்கு அதிகம். மிதுனம் எப்பவுமே ரெட்டை. சரி, நான் முதலே பார்த்தோம், மிதுனம் என்றாலே அது ரெட்டை. ராசாதிபதி புதனா வருவதனால பெரும்பாலும் பெருமாள் கோயில்ல உங்களுக்கு ஏற்றவையா அமையும் உங்க வழிபடக்கூடிய தெய்வத்துல. அதுலயும் ஒரே தளத்துல ரெட்டை பெருமாள் இருக்கும். அந்த தலமா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசியும் ரெட்டையா இருக்குல்ல, அது உங்களுக்கு எப்பவும் கை கொடுக்கும். அவ்வகையில் நீங்க வந்து எங்க போய் தரிசித்து வழிபடக்கூடிய திருத்தலம் கேட்டீங்கன்னா திருத்தொலைவில்லி மங்கலம். திருநெல்வேலியில இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல அமைந்திருக்கு திருத்தொலைவில்லி மங்கலம். சரிங்களா? 108 திவ்ய தேசங்கள்ல 2வது திவ்ய தேசங்கள் அருகருகே இருப்பது இங்க மட்டும்தான் இருக்கு.
சரிங்களா? திருக்கோயில்கள் நம்மாழ்வார் மங்கள சாசனம் செய்துள்ளார். முதலாவதான திருப்பதியில் எழுந்தருளும் பெருமாளின் திருப்பெயர் தேவபிரானாகும். இரண்டாவது திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் தான் அரவிந்த லோசனன் என்பதாகும். சேர்ந்த அருளையும் இவரையும் தரிசித்து வாருங்கள். எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு எப்போதுமே நடந்து சரிங்களா? உங்களுக்கு வந்து பெருமாளோட வழிபாடு தான் மிதுன ராசிக்கு எப்போதுமே கைகூடும். நம்ம இப்ப பார்த்தது எல்லாமே பொது பலன் தான். சரிங்களா? மற்றபடி கிரகங்களோட அமைப்பை மாற்றல. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.